சரி, பைக்கு தான் வரும். பூ வந்தால் சையின் வாங்கிக்க, வாத்து வாங்கிக்க, பாம்பு வாங்கிக்க, தேள் வாங்கிக்க. ம் பைக் அழகாக இருக்கும், வாத்து நல்லா இருக்கும், ஸ்கூட்டர் நல்லா இருக்கும், பாம்பு நல்லா இருக்கும், தேள் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா தான் இருக்கும். ம் வாங்க வாட்சிக்காரர் வாங்க ஐயா.
நான் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுங்க, மிட்டாய் மட்டும் ஒன்று.
இந்தாங்க சார்.
மிட்டாய் செஞ்சு கொடுங்க.
இந்தாப்பா ஐயா, கையை கொடுங்க ஐயா, கையை கொடுப்போம். ம்
அப் அப்போ தான் அந்த முட்டாய் கேட்டுட்டு இருக்கிறேன், அந்த மிட்டாய்கிட்ட வர சொல்லு.
தம்பி, உங்களுக்கு நூறுரூவா கொடுத்தீங்கல்ல, நீங்கள் எத்தனை வாங்கிருக்கீங்க? இன்னும் எத்தனை வேணும்? கவரில் வேணுமா, கையில் வேணுமா? ம் அடுத்து ஒன்று பிடி.
இதெல்லாம் இருக்கு.
அது சும்மா ரவுண்டு தான். ரைட்டு, நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க? பாய் சீட்டை வாங்கலை, வாங்கியா சார்.
ஆ வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
ரைட்டு, நன்றி.
நீங்க இதை செஞ்சு நீங்க வெறும் அடிச்சு கொடுக்குறீங்க.
ம் கையை கொடுப்பா, ரெண்டு வாட்சி.
சரிப்போ இதான் வேணாம்.
இந்த ஆட்சி காமிப்பா.
அந்த அடிச்சா அங்க அடிப்பாங்க.
ஆ உங்கள் பேர் என்ன?
மாயாண்டி மதுரையை தான்.
மாயாண்டியா? மதுரையா? ஓகே. என் விசேஷம் எங்கெங்கே போவீங்க எல்லாம்?
நான் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு இருந்தேன்.
தமிழ்நாடு முழுவதும்.
பாம்பே தான் போவேன். பாம்பே, கல்கத்தா, குண்டூர், கூடூர், நெல்லூர் எல்லா பக்கமும் போனால் தான் ஐம்பத்தெட்டு வருஷம் சரி.
ஐம்பத்தெட்டு வருஷம் சரி.
எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட இரநூறு, எங்கள் அப்பா தாத்தோட இரநூறு வருஷம் சர்வீஸ் கொடுத்துருக்கேன்.
ஓ, இரநூறு வருஷம்.
இரநூறு வருஷம் என்னோட முடிக்கிறேன். இந்த இந்து பேப்பரில் தினத்தந்தி பத்திரிக்கை மக்கள் டிவியில் பேட்டி கொடுத்துட்டு வரேன்.
ஓகேண்ணா, ஓகே.
படத்துக்கெல்லாம் வருவேன்,
ம்.
நல்லா காமெடி பண்ணுவேன்.
ஆ
எனக்கு ஒரு ஜாலியான வியாபாரம்.
ஓ, சூப்பர்ண்ணே.
சின்ன பிள்ளை விளாட்ற மாதிரி எனக்கு சின்ன ப்ரொஃபஷனோட சேர்ந்துட்டேன். அது கூட விளாட சிரிக்க ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஓகேண்ணா.